வணக்கம், நான் உங்கள் மரங்களின் நண்பன். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மூலக்கசம் அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். KMTR களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் இருக்கோம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் நம்ம பாத்திங்காக வந்திருக்கோம். காடறிதல் பயணம். இதை வந்து ஏற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ரோருங்கிற அமைப்பும் செஞ்சிட்டு இருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஆசிரியர்களோட அவருக்கு பயிற்சி கொடுத்து நம்ம வந்து இந்த 2024-25 கல்வியாண்டில் 6000 பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக சுற்றுச்சூழல் சார்ந்த பயிற்சிக்காக இந்த களப்பயணம் மேற்கொண்டிருக்கோம். இரண்டாம் கட்ட பயணமாக ஒரு டென்ஸ் ஃபாரஸ்டில் இதில் இங்கே இருக்கிற பூச்சிகள், வண்ணத்து பூச்சிகள், மரங்கள், அட்டை, பல்வேறு பறவைகள், இப்படி எல்லா பறவை பூச்சினங்கள்லாம் பற்றி படிப்பதற்காகவும் களப்பயணத்தில் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வெறும் புத்தக அறிவை தாண்டிய விஷயத்தை மாணவர்களுக்கு கொடுப்பதற்காக நம்ம ஒரு ரியாலிஸ்டிக்காக ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம். இதில் 30 ஆசிரியர்கள் வந்து கலந்துருக்காங்க. இதன் மூலியமாக சுற்றுச்சூழல் தாக்கத்தை மாணவர்களுக்கு கொடுக்கணும், பாடம் அப்பார்ட் ஃப்ரம் புக்கு இல்லாமல் நிறைய விஷயங்களை கொடுக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு இப்போ பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மாவட்டம் முழுக்க இதை கொண்டு சேர்க்குற முயற்சியில் இருக்கோம். இதில் வந்து 4 நாள் பயணம். இரண்டாவது கேம்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி ஒவ்வொரு உயிர்களும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிர்களும் எப்படி வந்து அடாப்ட் ஆகுது, ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி தன்னை மாற்றிக்குது, கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றத்தால் அது எப்படி ஒரு அழிவை நோக்கிய விஷயங்களை தள்ளப்படுது, அல்லது மனித செயல்பாடுகளால் எவ்வளோ ஒரு மோசமான சூழல் வருது, அதோட இனப்பெருக்க காலங்களில் எப்படி மாற்றம் ஏற்படுது, மழை பொழிவு தள்ளி போகிறது, அல்லது அதிகப்படியான மழை, அதிகப்படியான வெப்பம், இப்படி கிளைமேட் சேஞ்ச் மனித செயல்பாடுகளால் ஏற்படக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து இதில் வந்து PPT power point presentation மூலியமாகவும் மற்றும் களப்பயணங்கள்லையும் நிறைய விஷயம் நம்மளோட தொடர்ந்து இவங்க வந்து ஏற்றியும் ரோர் அமைப்பு மற்றும் விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் நமக்கு நிறைய ஏற்பாடுகள்லாம் செய்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய பணி, எந்த மாவட்டத்திலையும் இல்லாத ஒரு விஷயத்தை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் ஐயா அவர்கள் வந்து இந்த முன்னெடுப்பை எடுத்துக்கிறார்கள். இதில் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாகவும் ஒரு காடுகளை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக, இந்த எனக்கு பின்னணியில் இருக்கிற இந்த காடுகளை பார்த்துருப்பீங்க, இவ்வளோ அமைதியாக ஒரு ரம்மியமாக பல்விதமான பூச்சிகள் பறவைகளோட சத்தத்தோட ஒரு காடு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நமக்கு இது வரைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது எல்லாமே காடுகள்னா பயங்கரமாக இருக்கும், அங்கே புலிகள்லாம் வாழும், விலங்குகள்லாம் வாழும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. காலங்காலமாக இதுதான் ஃபாலோ பண்ணுறோம். இதை தாண்டி ஒரு மாணவனை, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வர ஒரு மாணவனுக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த எப்படி விழிப்புணர்வு கொடுத்து ஒரு காடை எப்படி அறிமுகப்படுத்துவது, இந்த காட்டின் மூலியமா என்ன நன்மைகள், காட்டில் ஒவ்வொரு உயிர்களும் இன்னொரு உயிரும் எப்படி வந்து சார்ந்து வாழுது இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இந்த களப்பயணங்களில் கற்றுக் கொடுக்குறாங்க. இதை களத்தில் நேரடியாக நம்ம உணர்றோம். ஒரு உயிரி அதோட இறப்பு எப்படி இன்னொரு உயிரிக்கு உதவுது, அல்லது ஒரு உயிரி அந்த உணவுச் சங்கிலியில் இன்னொரு உயிருக்கு தன்னை விட்டு கொடுத்தோம், அல்லது தன்னோட எச்சத்தின் மூலியமாகவோ அல்லது தான் வச்ச மீதி வச்ச உணவுகள் மூலியமாகவோ அல்லது தன்னையே இன்னொரு உயிரிக்கு வந்து அர்ப்பணித்து இப்படி ஒரு உணவுச் சங்கிலி, இந்த ஃபுட்டு ஃபார்மேஷன் எப்படி ஆகுது, அதில் மனித தலையீடுகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். இயற்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம். இந்த காடுகளில் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம் ரொம்ப அலாதியானது, ரொம்ப நிறைய இருக்குது. இன்னும் ஒரு குறைந்த ஒரு சின்ன ஒரு காணொலியில் நம்மளால் இவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு காடு என்பது ரொம்ப புனிதமானதும், காடு என்பது ரொம்ப அமைதியானதும், ரொம்ப ரம்மியமானதும் கூட. இதில் இந்த காடறிதல் பயணத்தில் இப்படி ஒரு நாலேஜ் சோர்ஸ் இருக்கிற ஒரு டீமோட, ஒரு அறிவார்ந்த ஆளுமைகளோட பயணித்து நாங்கள் இந்த ஒரு அறிவை பெறுவதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து இணைந்திருப்போம். நான் உங்கள் மரங்களின் நண்பன், இளம் பசுமை ஆர்வலர் திட்டம், விருதுநகர். நன்றி, வணக்கம்.